உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போது இந்த காணொளியில் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பது பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் இருந்து 77 மாவட்டமாக இருக்கக்கூடிய 77 மாவட்டத்தின் தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம்தான். இங்கே இன்று பிரான்ஸ் நாட்டில் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கின்றது. மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இங்கே மழை பெய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் பிரான்ஸில் பாரிஸில் இருந்து நாங்கள் புறநகர் பகுதிக்கு சென்றிருந்தோம். இப்போது புறநகர் பகுதியிலிருந்து உள் நுழைவதற்காக வருகின்றோம். ஆனால் வாகனங்கள் சரியான நெரிசலாக இருக்கின்றது. எந்த பக்கம் பார்த்தாலும் மகிழுந்தும் பார ஊர்திகளும் தான் வீதியில் அதிகமாக இருக்கின்றது. இடையிடையே உந்துருளிகளும் வரக்கூடும், வரும். ஆனால் இப்போது மழை சரியாக பெய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் வாகனங்களை சாரதிகள் அதிகமான கவனத்துடன் செலுத்த வேண்டிய நிலையாக இருக்கின்றது. ஒரு பகுதி பரிசுக்கு உள்நுழைவதற்கான வீதியில் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். மற்ற பகுதி பரிசிலிருந்து வெளிச்செல்வதாகன சாலையாக இருக்கின்றது. அந்த வீதியில் பாருங்கள், அந்த பகுதியிலிருந்து வேகமாக வாகனங்கள் வருகின்றது. இதில் ஒரு விபத்துக்குள்ளான பார ஊர்தி ஒன்று வீதியை விட்டு ஒரு பக்கம் புடை சாய்ந்து போய் இருக்கின்றது. இங்கால இரு மகிழுந்துகள் அதனுடன் மோதுண்டு போயிருந்தது. அதை என்னால் அதில் காட்சிப்படுத்த முடியவில்லை. இது எதேர்ச்சியாகத்தான் எங்களுடைய காணொலியில் இந்த பார ஊர்தி விபத்துக்குள்ளானதை வந்து பதிவாகி இருக்கின்றது. இங்கே வாகனம் பார ஊர்திக்கு பின்னால் செல்லும் பொழுது மகிழுந்துகள் அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பார ஊர்திகளில் செல்லுகின்ற பொழுது சமிஞ்சைகளை அதிகமாக அவசரமாக சமிஞ்சைகளை போட்டு திருப்புவார்கள், அல்லது வந்து அதை போடாமலும் திருப்பக்கூடும். அவர்கள் வந்து ஒரு பார ஊர்திக்கு பின்னால் எப்பவும் செல்லுகின்ற பொழுது மிகவும் சாரதிகள், மகிழுந்தில் செல்பவர்கள், சிற்றூர்ந்தில் செல்பவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் அந்த பார ஊர்திகள் தான் இங்கே விபத்துக்குள்ளாவது அதிகமாக இருக்கும். மகிழுந்தில் செல்பவர்கள் இப்போது இந்த மழை காலங்கள் குளிர்காலங்களும் ஆரம்பமாகிவிட்டது. ஆகவே வந்து அவதானமாக செலுத்துங்கள். மிகவும் இந்த வீதிகள் சாலை வீதிகள் வழியே செல்லுகின்ற பொழுது மிகவும் உன்னிப்பாக பார்த்து செல்ல வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கின்றது. ஏனென்றால் அங்கே இருந்து இங்கே வந்து நாங்கள் ஒரு வேக வேகமாக ஓடி ஏதாவது ஒன்று ஆயிற்றுது என்று சொன்னால் எங்களை நம்பி எத்தனையோ ஜீவன்கள் இருப்பார்கள் உங்களை நம்பி. ஆக அவர்களை வந்து தவிக்க விட முடியாது தானே. ஆகையினால் நீங்கள் அவதானமாக இங்கே வாகனங்களை செலுத்த வேண்டிய ஒரு கடப்பாட்டில் இருக்கின்றீர்கள். இந்த மழை காலமும் இங்கே குளிர்காலங்கள் ஆரம்பமாகிவிட்டது, நேரம் மாறிவிட்டது. ஐரோப்பிய நாடுகளில் எல்லாருக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன். ஊரில் இருப்பவர்களும் இந்த காணொலியை பாருங்கள். இங்கே இன்று மழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் வெளிநாடு. ஒரு பக்கம் இங்கே ஒரு பகுதியில் காடும் இருக்கின்றது, வயல் இருக்கின்றது. இதனூடாக மான் காட்டு விலங்குகள் வந்து வீதிகளை கடக்கக்கூடும் என்று எச்சரிக்கை பலகைகளில் நிழற்படங்கள் போட்டிருப்பார்கள். அதையெல்லாம் பார்த்து இங்கே மகிழுந்து செலுத்த வேண்டிய நிலை இருக்கும். இங்கே வந்து விளம்பர பலகைகள் மேலே போட்டிருப்பார்கள். அதை பார்த்து எந்த பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று பார்த்து செல்லலாம். ஊரில் இருப்பவர்களும் இனிமேல் இந்த பிரான்ஸ் நாட்டுக்கு வருபவர்களும் இந்த காணொளியை வடிவாக பாருங்கள். இப்படித்தான் செல்ல வேண்டும். நன்றி, வணக்கம். பாருங்கள், பகிருங்கள்.